ஹலோ மக்களே, வெயில் நாள் வந்தாச்சு. இனிமேல் ஸ்டவ்வில் ரொம்ப நேரம் நிற்க முடியாது இல்லைங்களா? சிம்பிளாக ஈஸியாக ஒரு கிரேவி வந்து செய்யலாம். இந்த கிரேவி நீங்கள் சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, எதுக்கு வேணால் தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ முருங்கைக்காய் சீசன்றதுனால எல்லாருக்குமே முருங்கைக்காய் ஈஸியாக வந்து கிடைக்கும். எப்படி செஞ்சாலும் உங்கள் வீட்டில் சாப்பிட்லன்னா இந்த தொக்கை வந்து செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். முருங்கைக்காய் தொக்கு. முருங்கைக்காயை நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான அளவில் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு பெருசாக இருந்தால் பிடிக்கும். அந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி நீங்கள் வந்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களுடைய முருங்கைக்காய் நல்லாயிருக்கும். இப்போ நான் குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு அதில் நடுவில் ஒரு கீரல் வந்து போட்டிருக்கேன். ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த முருங்கைக்காய் எல்லாத்தையுமே ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், லைட்டாக ஒரு ப்ரௌன் ஸ்பாட் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம முருங்கைக்காயை எடுத்து தனியாக வச்சிடலாம். அந்த வாணலில் இருக்க மீதி எண்ணெயில் சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 5-6 பூண்டை நல்லா தட்டி வந்து சேர்த்துக்கோங்க. பூண்டு இந்த மாதிரி தட்டி சேர்க்கறதுனால நம்மளுடைய முருங்கைக்காய் தொக்கு நல்லா வாசனையாக இருக்கும். காரக்குழம்புல கூட நீங்கள் இந்த மாதிரி தட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த காரக்குழம்போட வாசனை சூப்பராக இருக்கும். 2 பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நம்ம வந்து வதக்கிக்கணும். அதுக்குள்ளே ஒரு மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். 2 பழுத்த தக்காளியை சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய சைஸ் தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, இந்த தொக்குக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூன் வந்து சேர்த்துக்க போகிறோம். தனி மிளகாய் தூள் ரொம்ப அதிகமாக தேவையில்ல, ஒரு 1/4 ஸ்பூன் போதும். இது கூடவே ஒரு 2 பெரிய பத்தை தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக தேங்காய் வந்து சேர்க்கக்கூடாது. நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் நம்மளுடைய கிரேவிக்கான மசாலா. இந்த கிரேவியுமே நம்ம வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பாருங்கள், நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்மளுடைய தக்காளி விழுதை வந்து சேர்த்துற போகிறோம். சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே தண்ணி வேண்டாம். நல்லா திக்காக இருக்கப்ப சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சேர்த்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் இதை ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. அவசரமாக இருந்தால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து குக் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். நல்லா தள தள தளன்னு கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம வதக்கி வச்சுருக்க முருங்கைக்காய்களை சேர்த்து ஒரு 3 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். அப்போ தான் அந்த முருங்கைக்காயில் மசாலா எல்லாமே இறங்கி முருங்கைக்காயும் வந்து வெந்திருக்கும். நம்ம ஏற்கனவே எண்ணெயில் வதக்கியிருக்கிறதுனால முருங்கைக்காய் சீக்கிரமாக வந்து வதங்கிடும். கடைசி நேரத்தில் சேர்த்தா போதும். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணுங்கள். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து கெட்டியாயிடுச்சு நம்மளுடைய கிரேவி. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிட்டு உங்களுடைய சாதத்தில், சப்பாத்தியில், எதில் வேணால் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம அருமையாக இருக்குங்க இந்த முருங்கைக்காய் கிரேவி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.